அருள்மிகு உத்தவேதீஸ்வரர் திருக்கோயில் குத்தாலம். மூலவர் உத்தவேதீஸ்வரர், உக்தவேதீஸ்வரர் அம்மன் தாயார் அரும்பன்ன வனமுலை நாயகி அமிர்த முகிழாம்பிகை. தல விருட்சம் உத்தாலமரம், அகத்தி தீர்த்தம், பதுமசுந்தரகாவிரி தீர்த்தங்கள் வடகுளம். ஆகமம் பூஜை காரணகாமிகம் புராண பெயர் திருத்துருத்தி குற்றாலம். ஊர் குத்தாலம், மாவட்டம் நாகப்பட்டினம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவன் இங்கு திருமணம் செய்ததன் அடையாளமாக விட்டுச் சென்ற பாதுகைகளை இன்றும் தரிசிக்கலாம். திறக்கும் நேரம் இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டரை மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை திருமண தடைகள் நீங்கவும் சரும நோய்கள் குணமாக சுந்தர தீர்த்தத்தில் நீராடி நலம் பெறவும் பக்தர்கள் இத்தலத்தில் வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல் நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றுவதுடன் திருமணத்தடை நீங்க இறைவனுக்குச் சூட்டிய மாலையை அணிந்து கொள்கின்றனர். தலப்பெருமை காசிக்குச் சமமான இத்தலத்தில் உருத்திரசன்மனுக்காக சிவன் பாம்பாட்டி வடிவில் வந்து அருளியுள்ளார். மேலும் அக்கினி சோழன் மனைவி வருணன் ஆகியோரின் பிணிகளையும் சுந்தரரின் சரும நோயையும் நீக்கிய பெருமை உடையது. தல வரலாறு பரதமா முனிவர் மகளாக வளர்ந்த பார்வதி மணலால் லிங்கம் அமைத்து வழிபட்ட இத்தலத்தில் சிவன் நந்தி மூலம் தூதனுப்பி பெற்றோர் சம்மதத்துடன் உத்தால மர நிழலில் திருமணம் செய்து கொண்டார்.